பாப்பா வாங்க பாப்பா போலாம். நேரம் ஆகுதாயா, வாங்காயா.
போலாமாயா?
போலாம்.
ஆ.
வாங்கன்னு போலாம். காய் பறிக்க வந்தாச்சு, காய் பறிச்சுக்கலாம். சேனக்கிழங்கு காட்டுக்குள்ளே கத்திரி செடி இருக்குது, கடலக்காய் இருக்குது, மூணு வெள்ளாமை இதில். இதுதான் சேனக்கிழங்கு செடி. கடல செடி பாரு, பூ எப்படி பூக்குதுன்னு. கடல செடி பூ இப்படித்தான் இருக்கும். சரி, கண்டு பூ பூத்து காணாத காய் காய்க்கிறது. இதில் பாரு மஞ்சளும் இருக்குது, தக்கப்பூண்டு அது மரமாக ஆகும். எல்லாம் பார்த்தாச்சு, கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம்.
ஆயா ம் வந்துடுறதே.
இதில் ரெண்டு காய் தான் இருக்குது.
இந்த இன்னொரு கைக்குங்க.
இங்கே
இந்தா.
நல்லா இளங்காயே பறிச்சுக்கலாம். நான் அந்த செடியில் இருக்குது, போய் பறிச்சுக்கலாம்.
அது இல்லையா?
இங்கே நானும் ஜங்கும் பார்த்தனுமே.
சின்ன செடி. அது இல்லை.
எங்க கச்சிதமாக 4 காய் இருந்தால் கூட போதும். இப்போ 5 காய் இருக்குது. ம் போகலாம், வாங்காய் போகலாம். பாப்பா தண்ணி கொண்டா.
ஆ சரியா.
கத்திரிக்காயை அலாசி எடுத்துக்கலாம்.
காய் பறிச்சாந்தாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை அரிஞ்சிக்கலாம். கத்திரிக்காயை இப்படி நாலாக அரிஞ்சிக்கலாம்.
தக்காளி வால் வால் அரிஞ்சு போடுறேன்.
ஏழரை தானே.
ஆமாம், நைட் விட்டுட்டு நான் இருட்டில் போயிடுச்சு. சுகரை வெய்யு.
பூ வேணுமா? இப்போ கட்டுறது பாரு. உங்கள் அம்மாளா? 4 கத்திரிக்காய் 4 தக்காளி இருந்தால் போதும். கொஞ்ச நேரத்தில் குழம்பு பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் அரிஞ்சாச்சு. சட்டி அடுப்பால் வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாகிக்கிடுச்சு. 3 ஸ்பூன் கடலை எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடுச்சு. அரை பூணு கடுகு, அரை பூணு உளுந்தம்பருப்பு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, பூண்டு ஒரு 20 பல்லு, கருப்பிலாந்தாலும் 3 கொத்து, அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் 3, கா பூணு பெருங்காயத்தூள், கிள்ளி வச்ச வரமிளகாய் 2. நல்லா வெங்காயம் வணங்கணும். நல்லா வெங்காயம் சேவந்துக்கிடுச்சு. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 3, போதுமான உப்பு, ஒரு கால் பூணு மஞ்சள். தக்காளி பழம் நல்லா வணங்க வேணும்.
இது கவர்மெண்ட் சாப்பிடு சாமி. இது வரைக்கும் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கோ. மதியத்துக்கு தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு போ. அம்மாய் தேய்ச்சிட்டு சொல்லு. என்ன வேண்டாம்?
தக்காளி பழம் இந்த அளவுக்கு தோல் கலந்த அளவுக்கு வணங்கிக்கணும். செவ செவனு வணங்கிடுச்சு பாரு. இனிமேல் இதுக்கு மேலே போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் வணங்கிட்டு, கொஞ்ச நேரம் வணங்கினா போதும். மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்று, ஒரு கப்பு. ஊற்று.
ஒரு கப் தண்ணி ஊற்றுட்டாயா?
ஒரு கப்பு ஊற்று. 2 கப்பு தண்ணி ஊற்று. ம், மாடா போதும்.
கொஞ்சம் ஊற்றலாமா?
நல்லா வேவிட்டு
மூடி வைக்கிறேன்.
நல்லா வேவிட்டு இந்த அளவுக்கு வந்தால் போதும், இறக்கலாம். நல்லா குழைய வந்து போச்சு, இறக்கலாம். பிரியா, அந்த பருப்பு மத்த எடுத்தாயா?
இந்தாய் பருப்பு மத்து.
கொண்டா. நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கம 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 கமன்னு மணக்குது பாரு. கடை கடையா நல்லா கடைப்பட்டு போச்சு. இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். சோறு போட்டா பிரியா? தக்காளி கத்திரிக்காய் கடுப்பா ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஹலோ பாபா.
இந்தாயா.
இந்தா சாப்பிட்டு பாட்டு சொல்லாயா.
ஐயா கத்திரிக்காய் கடுப்பா சூப்பராக இருக்குதாயா.
ஏகன் உனக்கு?
அருமையாக இருக்குதுங்க.
கத்திரிக்காய் கடுப்பா அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தக்காளி கத்திரிக்காய் கடுப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் ரெண்டு ரூபா தெங்கலாம்னு இருக்குதா? பச்சை மிளகாய் போட்டு கடைஞ்சதுக்கு நல்லா காரம் காரமாக நல்லா சுருக்குன்னு இருக்குது.
சாப்பிடு சாமி, சூப்பராக இருக்குது, சாப்பிடு. சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்த கடுப்பை இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை விட களி கிளறுனா இதை விட சூப்பராக இருக்குது.
4 உருண்டை போயிருக்கு.
சொல்லாத போது பாரு சோறு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நான் கத்திரிக்காய் கடுப்பினாடு பவு நம்ம சோறு தின்ட்டுனாயா.
அது நம்ம சேர்த்துட்டியா? சாப்பிடு சாப்பிடு.